ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
3665 காலி பணியிடங்களுக்கான இரண்டாம் நிலை காவலர் தேர்வு நேற்று நடைபெற்றது. தமிழகம் முழுவதும் தென்காசி மாவட்டத்தில் 3000க்கும் அதிகமான பேர் தேர்வு எழுதினார்கள். அங்கே ஒரு எக்ஸாமினேஷன் சென்டர் எல்எஜியில் பாரத் மாண்டிச்சேரி என்ற பள்ளியில் செல்ஃபோன் எடுத்துகிட்டு போய் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கிறாங்க. அங்கே இருக்கிற இன்விஜிலேட்டர் அதை பார்த்து கண்டுபிடிச்சி 3 பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த தென்காசி, சிவகிரி இங்கே இப்போ ஃபோட்டோ எடுத்து அவங்க அனுப்புனதாகவும், அங்கேருந்து வந்து நாமக்கலுக்கு அனுப்புனதாகவும், சேலத்தில் ஒருத்தவங்களை வந்து விசாரிக்கிறோம், அரெஸ்ட் பண்ணுற மாதிரி நிறைய செய்திகள் பரவுகிறது ஊடகங்களில். அப்போ தமிழகம் முழுக்க இந்த கொஸ்டின் பேப்பர் வந்து அவுட் ஆயிருக்குதா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கவலை வந்து மாணவ மாணவிகள் மத்தியில் இருக்குது. எல்லாருமே கஷ்டப்பட்டு படித்து தான் எக்ஸாம் எழுதுறாங்க. இந்த சீருடை பணியாளர் தேர்வாணையம் என்பது முதல்வர் கட்டுப்பாட்டில் கீழ் வரக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு துறை. நாளைக்கு வந்து இவங்க தான் வந்து சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டும். அப்படி இருக்கிற பட்சத்தில் ஒருத்தர் வந்து அசால்ட்டாக ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறாரு அப்படிங்கிறது இதை வந்து பாதுகாப்பு குறைபாடு அப்படிங்கிறது தான் நம்ம இதில் பார்க்குறோம். நான் உண்மையிலே தென்காசி மாவட்ட காவல்துறை உடனடியாக சம்மந்தப்பட்டவங்களை உடனே அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு மிகவும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பட் இதை இதோட விடாமல் இதில் வேறு எங்கெங்கே இந்த கொஸ்டின் பேப்பர் பரவுச்சு அப்படிங்கிற மாதிரி கண்டுபிடிச்சி யார் யார் இன்வால்வ் ஆகிருக்காங்க எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா காவல்துறை கண்டிப்பாக விசாரிக்க வேண்டும். ஏனென்றால் இது வந்து 2.5 லட்சம் மாணவ மாணவிகளின் வாழ்க்கை சம்மந்தப்பட்டது. இதுக்கப்புறம் ஃபிசிக்கல் டெஸ்ட் வேறு இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து ஜஸ்ட் ஒரு பட்டன் ப்ரெஸ் பண்ணால் கூட 1 லட்சம் பேர், 2 பேர், 2 லட்சம் பேர் இருக்கிற மாதிரி வாட்ஸ்அப், டெலிகிராம் எல்லா குரூப் இருக்குது, படிக்கிற பசங்க குரூப்பு. ஸோ நிமிஷ நேரத்தில் பரவிடும். நாமக்கல்லே வந்து குற்றம் சாட்டப்பட்ட திரு பிரதீப் என்பவர் 40 வயது அவருக்கு. ஸோ 40 வயது தேர்வே எழுத முடியாது. அப்போ அவர் கோச்சிங் கொடுக்கக்கூடிய ஒரு நபரா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கிறது. தமிழக முதல்வர் இதில் உடனடியாக தலையிட்டு கூடிய சீக்கிரம் வந்து பார்த்திங்கன்னா யாரோ இதில் இன்வால்வ் ஆகிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு முக்கியமான விசாரணை நடத்தி மாணவ மாணவிகள் நலன் காக்க வேண்டும் என்று அவர்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.